Tube Tamil வணக்கம். அமெரிக்கா பாலஸ்தீனத்தில் இருந்து ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்திற்கு வருகின்ற தூது குழுவினருக்கு விசா வழங்க முடியாது என்று அறிவித்திருக்கின்றது. பாலஸ்தீனம் மேற்கு கரையினுடைய அதிபர் முகமது அப்பாஸ், பி எல் ஓ மற்றும் பி ஏ பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆகியவற்றினுடைய பிரதிநிதிகள் அமெரிக்க மண்ணில் கால் வைக்க கூடாது என்று கூறியிருக்கின்றது. ஏனென்றால் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டம், பாதுகாப்பு சபை என்பது வேறு, பதினைந்து உறுப்பினர்கள் மட்டும் உண்டு. ஆனால் பொதுச்சபை என்பது உலகிலுள்ள எல்லா நாடுகளும் ஒன்றாக இணைந்து எல்லா நாட்டு அதிபர்களும் உரையாற்றி முடிவெடுக்கின்ற சபை. இந்த சபை கூடுகின்ற பொழுது பிரான்ஸ், பிரிட்டன், கூடவே ஜெர்மனி போன்ற நாடுகள் பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட் வழங்கப்பட வேண்டும் என்று ஏகமனதாக பிரேரணை கொண்டு வர இருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டு பாலஸ்தீனத்திற்கான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர் ஒருவரும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் எப்படி ரோமாபுரியில் இருக்கின்ற வத்திக்கான் பேராயம் ஒரு நாடு போல கருதப்பட்டாலும் அதற்கு ஐக்கிய நாடுகள் சபையில் வாக்குரிமை இல்லையோ, அதுபோல பாலஸ்தீனமும் வாக்குரிமை அற்ற பிரதிநிதித்துவத்தை இதுவரை பெற்றிருக்கின்றது. இதை வாக்குரிமை உள்ள பிரதிநிதித்துவம் பெறக்கூடிய வகையில் அங்கீகரிக்க வேண்டுமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையிலே வீட்டோ அதிகாரம் உள்ள, ஒரு தடவை இல்லை என்று சொன்னால் எதுவுமே செய்ய முடியாத ஐந்து நாடுகள் அனைத்தும் இணங்க வேண்டிய நிலை இருக்கின்றது. இப்படியான ஒரு நிலையில் உலக சமுதாயம் வீட்டோ அதிகாரத்தினால் பாலஸ்தீனத்தினுடைய தனிநாட்டு கோரிக்கையை தடுத்து வருகின்ற வல்லரசுகளுக்கு ஒரு பதிலடி கொடுப்பது போல அமைந்திருக்கின்றது. இந்த இடத்தில் பாலஸ்தீன குழுவினர் வருவார்களாக இருந்தால் அதைவிட பெரும் தலைவலி அமெரிக்காவிற்கு கிடையாது. இதனால் அமெரிக்கா இந்த வேலையை செய்திருக்கின்றது. ஏற்கனவே விசா வழங்கப்பட்ட பலருடைய விசாக்கள் திருப்பி எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் யார் என்ற பெயர் பட்டியல் வெளியிடப்படவில்லை. பாலஸ்தீன மேற்கு கரை அதிபர் முகமது அப்பாஸ் ஒரு நாட்டினுடைய அதிபர் போன்றவர், அவருக்கு கூட விசா மறுக்கப்பட்டிருக்கின்றது. அவரோடு எண்பது பேர்களுடைய விசா நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சட்டத்தை உடைப்பு செய்திருக்கின்றது. சர்வதேச சட்டங்களை மீறி இருக்கின்றது. உலக மக்களுக்கான பொதுமன்றை அமெரிக்காவில் அமைக்க அமெரிக்கா அதை மரியாதை செய்யாமல் அங்கு வருபவர்களுக்கு விசா மறுப்பதானது ஐக்கிய நாடுகள் சபை என்றால் என்ன, அமெரிக்கா என்றால் என்ன, இரண்டிற்கும் தொடர்பில்லாத பொது ஸ்தாபனம் அல்லவா அது? அதனுடைய நிகழ்ச்சி நிரலில் இவர்களை ஏன் தடுக்கின்றீர்கள் என்ற கேள்வி பாரிய சிக்கலாகவும், ஐக்கிய நாடுகள் சபை இது போன்ற தவறுகளை கடந்த காலங்களிலும் அமெரிக்கா செய்த பொழுது அதை விடுவிப்பு செய்யாமல் ஐக்கிய நாடுகள் சபைக்கு வருபவர்களுக்கான விசாவிற்கும் அமெரிக்காவிற்கும் தொடர்பில்லை என்ற நிலையை ஏற்படுத்த முடியாமல் போயிருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கூறுகின்ற பொழுது இவர்கள் அனைவரும் அமெரிக்கா மத்திய கிழக்கு தொடர்பாக கொண்டு வந்த தீர்வு திட்டத்தை குழப்பி அடித்து அதற்கு உள்ளே நிலத்தடியால் வேலைகளை செய்து அதை சீர்குலைக்க வேலை செய்தவர்கள். இவர்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியும், இவர்கள் இங்கு வர முடியாது என்று குறிப்பிடுகின்றார். இதற்கு பதிலடியாக என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு பதிலடி துருக்கி வழங்கியிருக்கின்றது. இஸ்ரேலுடனான அனைத்து ராஜதந்திர தொடர்புகளும் துண்டிக்கப்படுகின்றன.
இஸ்ரேலிய விமானங்கள் இனி துருக்கி வான்பரப்பில் பறக்க முடியாது. கடந்த நவம்பர் மாதம் இஸ்ரேலினுடைய அதிபர் துருக்கியினுடைய வான்பரப்பால் தன்னுடைய விமானத்தில் சென்ற பொழுது துருக்கி உள்ளே வரக்கூடாது என்று விரட்டி அடித்த சம்பவம் நடந்தது குறிப்பிடத்தக்கது. இனி பயணிகள் விமானம் கூட இஸ்ரேலுக்கு சென்று வருவது துருக்கிக்கு மேலால் பறக்க முடியாது. துருக்கியினுடைய துறைமுகங்களுக்கு உள்ளே இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு வருகின்ற கப்பல்கள் நிறுத்தப்பட முடியாது, தங்கியும் செல்ல முடியாது, எரிபொருளும் நிரப்ப முடியாது. கருங்கடலுக்கு செல்லுகின்ற முக்கியமான நீரிணைகள் எல்லாம் துருக்கியிடமே இருக்கின்றது. அவற்றின் ஊடாகவும் இஸ்ரேல் செல்ல முடியாது என்பது இதனுடைய தடையாகும். இதற்கு காரணம் இஸ்ரேல் மனித படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த நாட்டிற்கு வான்பரப்பை வழங்க முடியாது என்றும் அந்த நாட்டுடன் ராஜதந்திர தொடர்புகள் இனி தேவையில்லை என்றும் துருக்கி அறிவித்திருக்கின்றது. ஆனால் ராஜதந்திர ரீதியான சிறப்பு விஜயங்களுக்கு மட்டும் வான்பரப்பு அனுமதிக்கப்படும் என்றும் கூறியிருக்கின்றது. நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற துருக்கி என்ற நாடு நேட்டோவில் இருக்கின்ற அமெரிக்கா என்ற நாடு எடுத்திருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானத்திற்கு மாறாக முற்றிலும் முரண்பட்ட ஒரு பதிலடியை கொடுத்திருப்பதும், நேட்டோ என்பது பயனற்ற அமைப்பு என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறி வருவதும், தான் நினைத்தபடி நேட்டோவை கொண்டு நடத்த முடியாத காரணத்தினால் அவர் விரக்தி அடைந்திருப்பதும் இந்த முரண்பாடுகளினுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. இதற்கிடையில் ஈரான் தொடர்பான அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த ஆண்டு மட்டும் ஈரான் எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு பேரை தூக்கில் போட்டிருக்கின்றது என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகளுக்கான பணியகம் O H C H R அறிவித்திருக்கின்றது. இவர்களில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் போதை வஸ்து கடத்தலினால் தூக்கில் போடப்பட்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் அரசியல் காரணங்களுக்காக தூக்கில் போடப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ஜூலை மட்டும் வன்முறையாக நூற்றி பத்து பேர் தூக்கில் போடப்பட்டிருக்கின்றார்கள். இது சென்ற ஆண்டு ஜூலையுடன் ஒப்பிட்டால் இரண்டு மடங்கு அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேரை ஈரான் தூக்கில் போட்டது. ஈரானினுடைய தூக்கு தண்டனை மனித உரிமை மீறலாகவும் சரியான விசாரணைகள் இல்லாமலும் குறுகிய நேரத்தில் தீர்ப்பினால் மரண தண்டனைகள் வழங்கப்படுவதும் மிக பெரும் கொடும் செயல் என்ற விமர்சனங்கள் இருக்கின்றது. இதுபோல எகிப்திலும் ஒருவரை சுமார் ஒரு நிமிடம் கூட விசாரிக்காமல் மரண தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. மரண தண்டனை என்றால் என்ன? அதை விதிக்க கூடாது. சரியான ஒருவர் தூக்கில் போடுவதிலிருந்து தப்பி பிழைத்தாலும் பிழையான ஒருவரை தூக்கில் போடக்கூடாது என்கின்ற சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது என்று உலக நாடுகள் எதிர்க்கின்றன.